தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லாத இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் என்று உங்கள் தம்பதிகளுக்கு 16 செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, இந்த குரு பகவானுடைய மாற்றங்கள் எல்லாம் சில நேரங்களிலே 30 வருஷத்துக்கு ஒருக்கா அதிசாரத்திலே செல்வதனாலே இந்த வருஷம் இந்த கார்த்திகை ஐப்பசி மாசம் முதலாகிய குரு பகவான் அதிசாரத்திலே ஒரு 4-5 மாசம் கடக ராசிக்குள்ள செல்வதனாலே இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லாம் ஒரு சுப யோக சுபகரண யோக போக உத்தியோக லாபங்கள்லாம் தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது.
தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாத இனந்தரும் நல்லன எல்லாம் நண்பர் என்பவருக்கு கணந்தரும் உங்கள். விருட்சிகம் ஐயா.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான்.
ஓகே. ம் ம்.
அதுக்கு வேண்டி நாங்கள் எல்லாம் நினைத்தது நினைத்தபடியே சித்தார்த்தம் சித்தி சங்கல்பம் சித்தித சித்தி சாதனமாக அமைய வேண்டும் சொல்லி எல்லாருக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு கர்மா ஐயாவை நாங்கள் வரவேற்றுக் கொள்வோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
இனிய காலை வணக்கம் ஐயாவுக்கும் வாணிமோகன் அவர்களுக்கும் உறவுகள்
வணக்கம் வாங்க.
வாங்க
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஐயா.
வாங்க
வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
வாங்க.
வணக்கம். வாணிமோகன் அவர்கள், நீங்கள் என்ன விருச்சிக ராசியா?
பொதுவாக ஒரு பல
டக்குன்னு கேட்டா விருச்சிகமானு தெரியாதான்.
இல்ல சிலதெல்லாம் ரகசியமா இருக்கணும், அது பலனை சொல்ல வேணும்.
பொதுவா.
புரியுதா?
ம்.
இனி அவர் ராசியை நான் கேட்டேன் ஐயா செய்யப்போ.
அது சரி, கேட்டுதாயிட்டு கேட்டுதாயிரம்
அதான்.
ஓட்ட வேண்டியதுதான்.
மகிழ்ச்சி.
நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே சொல்றது. நல்லாரை காண்பது நன்று. அப்ப நல்ல வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்.
இருக்க வேணும். சரி, எங்க சர்மாண்ணாவை தேர் திருவிழாவில் நேற்று காணோம்.
நேரம் வேலை எனக்கு
நீங்கள் தேர்களுக்கு வாரதில்லை என்ன?
வேலை சனி ஞாயிறு ஃபுல்லாக வேலை இங்கே இல்லை.
நீங்கள் வேலை, மனைவி மக்கள் அனுப்பலாம் தானே?
ரெண்டு சனி ஞாயிறு எல்லாரும் இருக்கு.
மனைவி மக்கள் வரத்தானே?
எல்லாரும் நான் இல்லாட்டிக்காக போக மாட்டேன் இடத்துக்கு.
அப்படியோ?
ம்.
அடா, அப்படியும் இருக்கு வீட்டில். ஆ,
ஆனா சிறப்பா நடந்தது அம்மா.
நல்லா இருந்ததுயா. பாற்குடங்கள் எல்லாம் எடுத்தார்கள் இளையவர்கள் எல்லாம். மிக சிறப்பு, மிக நிறைய ஆயிரக்கணக்கான பேர்கள் வந்திருந்தார்கள். நிறைய கூட்டம், நல்லா அழகா இருந்தது.
முருகன் அலங்காரம் சிறப்புக்கு மேல சிறப்பு,
ம் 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 ம்.
நினைச்சு பார்க்க முடியாது அவ்வளவுக்கு நல்ல தரிசனம்.
ம்.
தரிசனம் நல்லது ஐயா. இதே நேரம் ஐயாவோட ஒரு கேள்வி. இப்போ பாற்குடம் எடுக்கும் இளையவர்கள் இங்கே பாற்குடம் தான் எடுக்கிறது. அப்போ அது விரதம் இருந்து தானே ஐயா எடுப்பார்கள்?
சரியான முறையில முருகப்பெருமானுடைய ஆசி வேண்டின்னா அந்த கொடியேற்ற காலத்திலேருந்து அவங்களும் விரதம் இருந்து தினமும் வந்து இந்த பால் கொடுத்து எடுப்பார்கள்.
ஆ.
இப்போ வந்து சடன்லியா வந்து கும்பத்தை தூக்கி கொண்டு போயிடுறாங்க பால்குடத்தை.
இல்லை, நேற்று ஐயா இப்போ வீட்டிலேவர் அவர் விரதம் இருந்து நடத்தவர். அவர் கொஞ்சம் கடினமாக கடினமாக தான் இருப்பார் விரதம் பண்ண. அது ரெண்டும் எடுத்தவர் காப்பும் என்ன கௌரி இது வரலட்சுமி பிடிச்சவர். அநேகமானோர் இப்போ அம்மாக்கள் கூட்டி போவார்கள் தானே ஐயா. இப்போ பிள்ளைகள் பின்னாடி போகிறபடினால பார்த்தால் அங்கே சைட்டால் போன பொங்கல்ல இருந்து வடையிலேருந்து முறுக்குல இருந்து சுண்டல்ல இருந்து எல்லாம் அம்மாக்கள் வாங்கி சாப்பிட்டார்கள். அதில் சரி, அது அவர்கள விருப்பம். அது நான் டயபெட்டிக் ஆக்கள் ட்ரிப்பின பண்ணி யோசிச்சேன். பிறகு பார்த்தா ஐயா அந்த பாட்குடம் ஏந்திய பிள்ளைகளுக்கும் முத்தி தீத்தி இருந்தார்கள் ஐயா. அதை போகும் வரைக்கும் சாப்பிட்டு கொண்டே அந்த பிள்ளையும் அம்மாக்களும் போய் கொண்டிருந்தார்கள். அது சரியாக முறையா?
பிரசாதம் கொடுக்கறத வாங்கி வச்சு கொள்ளலாம், பிறகு சாப்பிடலாம். ஆனால் அந்த பால் குடத்தை தூக்கி கொண்டு போகும்போது நாமங்களை, இறைவனுடைய நாமங்களை முருகா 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 சொல்லிக்கொண்டே தான் இருக்க வேண்டும்.
முருகா முருகா.
ஏனென்றால் இந்த விரதங்கள் முறியக்கூடாது, கெடக்கூடாது. அதுதான் நம்
அதுதான். ஆ ஆ ஆ.
மற்றது அவங்க அவங்க சௌரியம்,
அது இளையவர்களுக்கும் இப்படி செய்தார்கள் ஐயா. வளர்றவர்கள் அவர்கள் தானே ஒரு வழிகாட்டியாக இருக்க வேணும்.
அவங்க அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க உணர வேணும். இதெல்லாம் செஞ்சு
அதுதானோ. ம். அது பார்க்க கஷ்டமாக இருந்தது, அதுதான் கேட்டேன்.
சொல்லுங்க ஐயா.
மற்றபடி நல்லா இருந்தது எல்லாமே.
சில விஷயங்களை பேசுறதை விட பார்த்து பிள்ளைகள் செய்கிறார்கள், சந்தோஷப்பட்டு போக வேண்டியதா.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்.
அவ்வளோதான். எங்களை பிள்ளைகளும் எங்களை பிள்ளை கோயிலுக்கு வர்றார்கள், பாவாடை சட்டெல்லாம் போட்டு அழகாக வர்றார்கள் என்று சந்தோஷப்பட்டு கொண்டு போக வேண்டியதுதான்.
ஆனால்
ஓரளவுக்கு நாங்களும் சமூகத்தினுடைய மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி சில மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேணும். ஒன்றும் செய்ய முடியாது.
ஆனா நல்ல கூட்டம், நல்ல மல்லாரி, நல்லா ஒழுங்காக,
நல்லா நல்லா இருந்தது. அப்போ இளையவர்களும் நேற்று ஆடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் குழப்படி ஒன்றும் பண்ண இல்லை.
நல்ல நல்ல
அது கொஞ்சம் நல்லா தான் இருந்து பார்க்கறதுக்கு.
காவடியாட்டம், கரகாட்டம் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. மங்களவாத்தியங்கள்
காவடி காவடி வர இல்லையே ஐயா நேற்று.
காவடி வரல, என்ன பால்குடம் தான்.
இது இதுக்கு பார்க்கூட மட்டும்தான். ஓ ஓ.
நல்லா இருக்கும்.
ஒரு நாள் ஐயா அந்த இங்கே உள்ள கோயில் கோயில் அதாவது கோயில் அர்ச்சகர், அதாவது குருமார்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு பட்டிமன்றம் மாதிரி பட்டிமன்ற விவாதம் மாதிரி ஒன்று மேற்பட்டு ஒரு அதாவது ஒன்று கூடல் மாதிரி ஒரு ஒரு ஏதாவது ஒன்று பேசி இந்த கோயில் பூசை வந்து 5 மணி 5:30 மணிக்கு ஆரம்பித்தா 9 மணி வரைக்கும் பூசை பண்ணுறதை குறைக்கிறதுக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு பேசி.
இது அதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டாங்க ஐயா, காலையில பால் பூசை, 6 கால பூசை பண்றதுல காலையில திருவனந்தல் பூசைன்னு ஒன்று இருக்கு, கோயில் திறந்து.
ம் ம்
அதுக்கு பிறகு சுவாமிக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணி ரெண்டாம் கால பூசை 7லேருந்து 8 வரைக்கும்.
ம்
அப்புறம் 11 மணியிலேருந்து 12 மணி வரைக்கும் உச்சக்கால பூஜை. அது முடிஞ்சோடனே கோயில் பூட்டிடுவாங்க.
ம்.
சாயந்தரம் 5 மணிக்கு சாயரட்ச பூஜை, அது 6 மணிக்கு முடியும். சுத்தி எல்லா சுவாமிக்கும் முடிச்சு. அப்புறம் இந்த ரெண்டாம் காலம் பூஜை வந்து இந்த சுவாமிக்கும் அம்பாளுக்கு மட்டும்தான் செய்வார்கள். ரெண்டாம் கால பூஜையில அம்பாளுக்கு உபச்சாரங்கள் எல்லாம் சொல்லி வேத மந்திரங்கள் எல்லாம் பாடி அம்பாள் பாடக்கூடிய பாடல்கள்லாம் பாடி இந்த நாதஸ்வரத்துல பாதி நாதஸ்வரம் இந்த முகவீணைன்னு ஒன்று சின்னதா இருக்கு.
ம். பார்த்துருக்கேன். தெரியும், பார்த்துருக்கேன்.
அதுல ராகம் தானம் பல்லவி வாசிச்சு அதுல அம்பாளுக்கு மேளம் வாசிக்கிறதுல மிருதங்கம் வாசிச்சு அந்த ரெண்டாம் கால பூஜையும் 7ல இருந்து 7:45க்குள்ள முடிஞ்சிடும்.
ம்.
அதுக்கு பிறகு வார அர்ச்சனையெல்லாம் செய்து 9:15 9:30க்கு அர்த்தசாம பூஜை. சிவன் கோவிலானால் பள்ளியற பூஜை, சுவாமி அம்பாளை தூக்கி வச்சு கொண்டு பல்லக்கில கோவிலை சுற்றி கொண்டு வந்து பள்ளியறையில வைக்கிற நேரம் இந்த சிவபுராணங்கள் பஞ்சபுராணங்கள்லாம் படித்த பிறகு திருவாசகம் படித்து அந்த மங்களமான இதை சொல்லி கதவை சாத்தி விட்டுடுவாங்க.
ம்.
அந்த நேரம் பள்ளி அறையில வைக்கிறது வடை, அப்பம், பொரி. இந்த பொரியை வந்து சக்கரை பாகு காய்ச்சி வச்சிருப்பாங்க. இதுதான் சுவாமிக்கு பள்ளியறை நைவேத்தியம். அதே காலையில போய் அந்த குழந்தை இல்லாதவர்கள் காலையில பூசையை பார்த்து அதை வாங்கி சாப்பிட்டாங்களும் கட்டாயமாக குழந்தை செல்வம் பிறக்கும் சொல்லி ஒரு விதி இருக்கு. ஆனா இப்ப எல்லாம் பூசைகள் வந்து விஸ்தாரமாக செய்வதனாலே 6ல இருந்து 9 மணி வரைக்கும் இப்படியே அது ஒரு புரோகிராமா போய் கொண்டிருக்கு.
ம். அது சின்ன நேரத்தில் என்னென்னா இந்த லேட்டாக போனால் கடைசி நேரத்தில் போன மாதிரி இருக்குமேன்றதுக்காக ஆரம்பத்தில் வராமல் கடைசியாக போகிறதுக்கும் நிறைய பேர் விரைவினம் பார்த்தேன். கடைசியாக தான் விரைவினம், நிறைய பேர் யாருமே விட மாட்டார்கள், முழு பூசையும் பார்க்கவும் மாட்டார்கள். ஸோ அது ஏதாவது செய்து அந்த நேரத்தை குறைத்து எனக்கு இப்போ இது வசந்த மண்டப பூசை எல்லாம் அவ்வளோ சுருக்க முடியாது, அதுக்கான வேலைகள் இருக்குது, அது அவ்வளோ செய்தான் ஆக வேண்டும். ஆனால் இப்போ நானும் சின்ன வயசில் கோயில் இப்போ இந்த திருவிழா எல்லாம் செய்த காலம் இவ்வளோ நேரம் எடுத்ததில்லை. இங்கு போல் 3 மணித்தியாலம் 4 மணித்தியாலம் எல்லாம் ஆவதில்லை.
ஐயா இங்க வந்து இங்கே எல்லாரும் வேலையெல்லாம் முடிச்சு 7:45 8 மணிக்கு வந்து குளிச்சு அதுக்கு பிறகுதானே வாராங்க.
ம்.
அவங்களுக்கு வேண்டிய கொஞ்சம் நேரத்தை நீட்டி வைக்கிறாங்க. பாவம்,
ம். அப்படி அப்படி சொல்லி சமாளிச்சிடலாம்.
வேற ஒன்றும் நான் சொல்றதுக்கு இல்லை.
ம். இப்போ இங்கே ஒரு புதிய ஒரு கலாச்சாரம் ஒன்று இருக்கு ஐயா. அந்த தேர் இழுக்கிறதுல முதல் தேர் வந்து தேர் தேர் வந்து தேர் முட்டியில் தேர் வந்து சாமி தேரில் ஏறினதுக்கு அப்புறம் அர்ச்சனை செய்கிறதெல்லாம் முதல் அடியார்களுக்கு செய்கிறது இல்லை, அமைப்புகளுக்கும் மற்ற கோயில் நிர்வாகங்களுக்கும் தான் செய்கிறார்கள்.
முதல் மரியாதை.
இல்லை, அது எனக்கு அதிகம் மாதிரி தெரிகிறது. எனக்கு அது அந்த அது என்ன அப்படியே ஒரு முக்கியத்துவம் இல்லைங்க. எல்லாருக்கும் சேர்த்துட்டு ஒருத்தர வேற ஒருத்தரா வர வேண்டியதானே.
அதாவது அதாவது சுவாமி தேர் பவனி வருதுன்னா அந்த ஊர் கோயில்ல உள்ள தர்மகர்த்தாக்கள் கோவில் வகையால தட்டை கொண்டு கோவில் பேரால அர்ச்சனை செய்து அதுக்கு பிறகு கொஞ்சம் இழுத்து தேரை வச்சுட்டு பொதுமக்களுக்கு பூரா அர்ச்சனை செய்வதுதான் உத்தமம்.
இல்லை, இப்போ நாங்களும் பெண்ணையா சரி, நாங்கள் உதாரணமாக சாதாரணமான நாட்கள் இல்லாத விசேஷ நாட்கள் சங்கல்பம் பண்ணுறா இருந்தால் ஒரு 10 பேர் அர்ச்சனைக்கு இருந்தால் நாங்கள் அதே புருஷ தேவங்கிற விசேஷ விஷயம் சொல்லி போட்டு ஒருத்தர் பேரை டக்குனு பேரை தான் சொல்லணும். ஒவ்வொருத்தருக்கா திருப்பி திருப்பி சங்கல்பம் பண்ணுறது இல்லை. தொடர்ந்து எல்லார் பேரையும் சொல்லிட்டு கடைசியாக முடிச்சுட்டு நாங்கள் உள்ளுக்கு போயிடுவோம். என்ன அதே மாதிரி ஏன் இந்த அத்தனை இப்போ முக்கியஸ்தருடைய பேர்களையும் தொடர்ந்து சொல்லிட்டு இப்போ அர்ச்சனை செய்யக்கூடாது? தனித்தனி ஒவ்வொருத்தருக்கா தட்டை வாங்கி அவரை கொடுத்தா அப்புறம் மற்றவரை ஏற்றி இப்படித்தான் செய்ய வேண்டுமா?
இது முதல் மரியாதை அவங்கள வழக்கத்துல உள்ளது, அவங்களுடைய கோவில் முறைன்னு ஒன்று இருக்கு தானே, நாங்க போய் சொல்லி மாத்த இயலாது.
இது இது கோயில் முறையெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்களா புதுசாக வச்சு கொண்டதானே. இப்படி கோயில் முறையெல்லாம் எங்கேயும் இருந்தது இல்லை. இது இங்கே உள்ளவர்கள் வைத்திருக்கிறார்கள் அதை.
அது நாங்க எனக்கு சொல்ல தெரியல. அது கோவில் அவங்களுடைய வழக்கங்கள் இருக்கு. அந்த.